இல்ல இல்ல, அப்படி இல்ல. நான் மகாராஜா கிட்ட எதுவும் சொல்லல. நான் இந்த பிரசாதத்தை அவர்கிட்ட கொண்டு போறதை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
இந்த பிரசாதத்தை நீ மகாராஜா கிட்ட அவசியம் கொண்டு போய் தான் ஆகணும். என்ன பண்டிட்ஜி? ஆனாலும் இந்த பிரசாதத்துல ஏதோ ஒண்ணு குறையுதே.
ஐயோ, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த பிரசாதத்துல சாரதாவுடைய பிரார்த்தனையும் சேர்த்து என்னுடைய விஷத்தையும் கலந்திருக்கேன். இப்போ நீ இந்த லட்டுவை எடுத்துக்கிட்டு போய் அரசவையில எல்லாருக்கும் முன்னாடி மகாராஜாக்கு ஊட்டி விடணும். அப்புறம் சாரதா தேவி, இப்ப எது புனிதம்னு பார்க்கலாம். உன்னுடைய நம்பிக்கையா இல்ல என்னுடைய விஷமா? எது சக்தி வாய்ந்ததுன்னு தெரிஞ்சிரும்.
உன்னோட நம்பிக்கை கண்டிப்பா நிறைவேறாத. எப்படியோ என்னால இங்க இருந்து எந்திரிச்சு வர முடியாது. நான் அரசவைக்கு எப்படி போவேன்?
இத பச்சை தண்ணியில கலந்து குடிச்சிடு. இந்த மருந்து என்னுடைய விஷத்தன்மைய சுத்தமா அழிச்சிடும். கிருஷ்ணதேவராயருடைய மரணம் என்னுடைய விஷத்தால தான் நடக்கும். ஆனா அதை நிறைவேத்த போறது நீங்க தான் பண்டிட்ஜி.
நான் இந்த மாதிரி எதையும் செய்ய மாட்டேன்.
உன் குடும்பத்துக்காகவும் பண்ண மாட்டியா? நான் சொன்ன வேலையை நீ செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உன் குடும்பம் என்னுடைய கருணையால மட்டும்தான் வாழும். என்னை ஏமாத்தணும்னு மட்டும் நினைச்சேனா என் விஷத்தால அழிச்சிடுவேன். இவங்க எல்லாரையும் என் விஷத்தால மொத்தமா கொன்னுடுவேன். வாங்க, நம்ம இப்ப எல்லாரும் ஒன்னா கிளம்பலாம். இன்னைக்கு ராஜா அரசவைய கூட்டியிருக்காரு.
இல்ல, என்னால இந்த பாவ செயலை செய்ய முடியாது. ராஜா கிருஷ்ணதேவராயருக்கு என் கையால விஷத்தை கொடுத்து கொல்ல முடியாது. அவர் எனக்கு நிறைய நல்லது பண்ணிருக்காரு. இந்த செல்வாக்கு, கௌரவம் இது எல்லாமே அவர் கொடுத்தது. என் கையால நான் எப்படி அவருக்கு எப்படி ஒரு காரியம் பண்ண முடியும்? கடவுளே, நான் என்ன பண்றது?
இதுல ரொம்ப யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல பண்டித் ராமகிருஷ்ணா. இத நீ செய்யலனா சொன்ன மாதிரி உன் குடும்பத்தை கொன்னுடுவேன்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கொய்யா பழத்தை பறிச்சேன்னு தெரியுமா? இதை பறிக்கிறதுக்குள்ள என் உயிரே போயிடுச்சு. இதுல இந்த சந்திரிகா வேற எங்க போனான்னு தெரியலையே.
குருஜி, நான் தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பழத்தை பறிக்க வேணாம்னு படிச்சு படிச்சு சொன்னேனே.
குருஜி எங்க கஷ்டப்பட்டாரு? கஷ்டப்பட்டதெல்லாம் நான் தானே. மேல ஏறி பறிச்சதுல என் முதுகெலும்பெல்லாம் வலிக்குது.
குருஜி, அதை என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் வச்சுக்கிறேன். குருஜி.
வணக்கம் ஆச்சாரியா.
வணக்கம் வணக்கம்
ஆச்சாரியா. அந்த பைக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க?
அது உங்களுக்காக இல்ல. அடடே, வாங்க வாங்க பண்டித ராமகிருஷ்ணா, என்ன எடுத்துட்டு வரீங்க? நானும் பாக்குறேன்.
என்னத்தை எடுத்துட்டு வராரு?
இதுல அப்படி என்னதான் இருக்கு? பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம எல்லாருக்கும் லட்டு எடுத்துட்டு வந்திருக்காரு.
இல்ல இல்ல குருஜி, நான் இந்த லட்டெல்லாம் உங்களுக்காக எடுத்துட்டு வரேன்.
கொடுங்க கொடுங்க, முதல்ல நான் சாப்பிட்டு பாக்குறேன்.
ஐயோ குருஜி, இதெல்லாம் நீங்க தனியா சாப்பிட கூடாது, உங்க வயிறு கெட்டு போயிடும்.
எனக்கு
ஏன்ட்ட கொடுங்க, ஏன்ட்ட கொடுங்க.
ஏய்
அட
நான் சாப்பிடுறேன்னு
இருங்கடா
கொடுங்க குருஜி.
சொல்றேன்ல.
அட கொடுங்க.
அட நில்லுங்க நில்லுங்க, முதல்ல இதை நான் தான் சாப்பிட்டு பார்ப்பேன்.
இல்ல மந்திரியாரே, நீங்க இதெல்லாம் சாப்பிட கூடாது.
அட பண்டிட்ஜி, முதல்ல நீங்க என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்கறேன்
ஏய் என்னப்பா பண்றீங்க? கொடுங்க.
லட்டு கொடுங்க,
முதல்ல.
ஏய்,
அட கொடுங்க.
நான் தான் முதல்ல சாப்பிடுவேன்.
குருவுக்கு முன்னாடி சீடர்கள் சாப்பிடக்கூடாது.
இல்ல குருஜி.
இருங்க.
தத்தாச்சாரியாரே,
நீ கேளு.
என்னாச்சு குருஜி, என்னாச்சு?
கனிமணி, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்கானே, அவன் என்னையே பேர் சொல்லி கூப்பிட்டான்.
தத்தாச்சாரி.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே பேர் சொல்லி கூப்பிடுவான். ச்சே! என்ன இருந்தாலும் பேரை சொல்லி நீ என்ன கூப்பிட்டிருக்க கூடாது. உன்னை சும்மா விட மாட்டார் ராமகிருஷ்ணா.
என்னாச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா? நீங்க எதுக்காக இவ்வளவு கோவப்படுறீங்க? அதுவும் கேவலம் ஒரு லட்டுக்காக?
ஒன்னும் இல்ல மந்திரியாரே.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வந்து கொண்டிருக்கிறார். மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க கையில என்ன வச்சிருக்கீங்க?
அது அம்மா வந்து காளி அம்மனுக்கு பிரார்த்தனை பண்ணி உங்களுக்காக பிரசாதம் கொடுத்திருக்காங்க மகாராஜா.
எனக்காகவா? அப்ப கொண்டு வாங்க, அந்த பிரசாதத்தை நான் சாப்பிட்டு பார்க்கறேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க கை ஏன் இப்படி நடுங்குது?
ஒன்னும் இல்ல மகாராஜா, நீங்க பிரசாதத்தை சாப்பிடுங்க.
இன்னைக்கு என்னுடைய கனவு நிறைவேற போகுது.
பண்டித் ராமகிருஷ்ணா உங்களுக்கு விஷத்தை கொடுத்துட்டார் மகாராஜா. நீங்க சாப்பிட்ட லட்டுல விஷம் கலந்திருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா!
இல்ல
என்னாச்சு ராமகிருஷ்ணா? பிரசாதத்தை ஏன் தடுக்கிறீங்க?
இல்ல, ஒண்ணும் இல்ல மகாராஜா, நீங்க பிரசாதத்தை சாப்பிடுங்க.
ஐயோ கடவுளே, நீங்க என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? ஐயோ அம்மா!
பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்களா?
என்ன மாதிரி விஷக்கண்ணி நீங்க? நீங்க கொடுத்த விஷத்தால எனக்கு ஒண்ணுமே ஆகல.
விஷக்கண்ணியா?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் விஷத்தன்மையை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்ப? இது நடக்க வாய்ப்பே இல்ல. இந்த லட்டு சாப்பிட்ட அடுத்த வினாடியே நீ இறந்து போய் பொணமா கிடக்கணும். ஏன்னா நான் இந்த விஷ கண்ணியிலேயே தலை சிறந்த விஷ கண்ணி.
அட கடவுளே!
என்னது விஷக்கண்ணியா?
அம்மா, லத்தி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இங்க என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? யார் இந்த பொண்ணு? அவ என்ன சொன்னா?
மகாராஜா, இவ பேரு சந்திரிகா. இவளுக்கு நிறைய பேர் இருக்கு. ஆனா இவ ஒரு விஷக்கண்ணி. உங்களோட எதிரிகள் உங்களை கொல்றதுக்காக இவளை இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. இவதான் இந்த லட்டுல விஷத்தை கலந்து கொடுத்து உங்களை கொல்றதுக்காக திட்டம் போட்டு வச்சிருந்தா. அந்த காரணத்துக்காக தான் இவ அழகியா ஒரு மாதிரி அரண்மனைக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கா. என் குடும்பத்தை பிணை கைதிகளா வச்சு இந்த விஷம் கலந்த லட்டுவை உங்களுக்கு கொடுக்க சொல்லி என்ன மிரட்டினா. இன்னும் பல பேரோட மரணத்துக்கு இவ காரணமா இருந்திருக்கா மகாராஜா. உங்களை கொல்றது மட்டும் இல்லாம மகாராணியையும் கொல்றதுக்கு திட்டம் போட்டு வச்சிருந்தா. இந்த திட்டத்தை பத்தி நான் வெளியில யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு, அப்படி சொன்னா அப்பாவி மக்களை கொல்றது மட்டும் இல்லாம என்னோட குடும்பத்தையே சேர்த்து கொன்னுடுவேன்னு சொல்லி என்ன மிரட்டினா.
அப்படின்னா நீங்க மகாராஜாவை கொல்றதுக்கு எதையுமே யோசிக்காம கிளம்பி வந்துட்டீங்க. சபாஷ் பண்டித ராமகிருஷ்ணா, பிரமாதம்.
இப்படி ஒரு காரியத்தை நான் என் கையால எப்படி பண்ணுவேன் தத்தாச்சாரி ஐயா?
இந்த காரணத்துக்காக தான் அந்த விஷம் கலந்த லட்டை நீங்களே சாப்பிட்டீங்களா?
கோத்வால்,
காவலாளிகளே, சந்திரிகாவை உடனே கைது பண்ணுங்க.
இல்ல இருங்க, அது மட்டும் பத்தாது. இவளால எல்லாருக்கும் ஆபத்து தான். இவ ஒரு விஷக்கண்ணி, அதை மறந்துடாதீங்க. இவ மூச்சுலையும் விஷம் கலந்துருக்கு. நீங்க உடனே இவளோட வாயை மூடுங்க. அதுக்கப்புறம் இவளோட ரெண்டு கையும் பின்னாடி வச்சு இழுத்து கட்டுங்க. இவளுக்கு சுயநினைவு வரதுக்கு முன்னாடி இவளை கட்டி போட்டு கைது பண்ணி வச்சிருங்க. சீக்கிரம் பண்ணுங்க.
கடவுளே, நீங்க என்ன பண்ணீங்க? விஷம் கலந்த லட்டுவை சாப்பிட்டு உங்களுக்கு என்ன அவசியம் இருந்தது?
கவலைப்படாத சாரதா அம்மா, எனக்கு ஒன்னும் ஆகாது. என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கா சந்திரிகா? நீ திட்டம் போட்ட மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. ஏன்னா வீட்டுல இருக்கும்போது நீ கொடுத்த அந்த மருந்தை நான் சாப்பிடவே இல்லை. அந்த நேரத்துல நான் நல்லா இருக்கிற மாதிரி உன்னை நம்ப வச்சேன். அந்த மருந்தை நான் எப்ப சாப்பிட்டேன் தெரியுமா? ராஜா கிட்ட இருந்து லட்டுவை வாங்கினப்போதான்.
அம்மாடி, என்ன கொடுமை இது! நூல் இழையில தப்பிச்சோம். நாம விஷக்கண்ணி பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தோம். அவ மட்டும் நம்ம மேல விஷத்தை. மகாராஜா, இவளுக்கு கொடூரமான மரண தண்டனையை கொடுங்க மகாராஜா.
இல்ல மகாராஜா.
ஏன் பண்டித ராமகிருஷ்ணா, எதுக்கு இதை தடுக்கிறீங்க? உங்களுக்கு என்னாச்சு? இவ ரொம்ப பெரிய பாவத்தை பண்ணிருக்கா மகாராஜா. இவளை நீங்க.
குருஜி, இவ குற்றவாளி தான். ஆனா இவ விருப்பப்பட்டு இப்படி ஆகல. இவளுக்கு அநியாயம் நடந்திருக்கு. மகாராஜா, விஷக்கண்ணியோட வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கடினமா இருக்கும். சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்து இவங்களை விஷக்கண்ணி ஆக்கியிருக்காங்க. இந்த நடைமுறையில பல கன்னிகள் இறந்தும் போறாங்க. இதுல எந்த கன்னிகளுக்கு இதை தாங்கிக்கிற சக்தி இருக்கோ அவங்களோட வாழ்க்கை, ரத்தம், மூச்சு எல்லாமே விஷமா மாறிடுது. குருஜி, தப்பு பண்ணது இவங்க கிடையாது. இவங்களை இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்குனவங்க தான் உண்மையான குற்றவாளி. நாம அவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும். மகாராஜா, இப்படி இருக்கிறதால இவங்க வாழ்க்கை முழுக்க ரொம்ப தனிமைப்படுத்தப்படுறாங்க. இவங்களுக்கு சொந்தம், பந்தம், உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்ல மகாராஜா. இவங்களுக்கு மத்த மனிதர்களோட எந்த உறவும் கிடையாது, அவங்களோட உணர்வும் தெரியாது. அதுக்காக இவங்க மத்த மனிதர்கள் மாதிரி மாற முடியாதுன்னு இல்ல. வாய்ப்பு கொடுத்தா இவங்களும் நல்ல மனிதர்கள் ஆவாங்க. மகாராஜா, உங்களுக்கு அப்படி தண்டனை கொடுத்தே ஆகணும்னா இவங்க உடம்புல இருக்கிற விஷத்தை அழிக்கிறதுக்கான தண்டனை கொடுங்க. அதுல இவங்க வாழ்க்கை மாறணும்.
ஆனா இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா, இவங்களுக்கு நிறைய உப்பு கலந்த உணவை கொடுக்கணும். அது இவங்க உடம்புல இருக்கிற விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க உதவும். இப்போதைக்கு இது கடினமான வேலைதான் மகாராஜா. இந்த தண்டனை அவங்களுக்கு நிறைய வலிகளை ஏற்படுத்தும். ஆனா இதுவே அவங்களுக்கு கொடுமையானதுதான். அப்புறம் ஒரு தடவை இவங்க உடம்புல இருக்கிற விஷம் வெளியேறிடுச்சுன்னா இவங்களும் ஒரு சாதாரண பெண்மணியா மாறிடுவாங்க.
மந்திரியாரே, இவங்களை இங்கிருந்து அழைச்சிட்டு போங்க. அதிக உப்பு கலந்த உணவை இவங்களுக்கு தினமும் கொடுக்க சொல்லுங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ணா, இப்ப எனக்கு புரிஞ்சிடுச்சு நீங்க எல்லார் முன்னாடியும் எதுக்கு என் பேரை சத்தம் போட்டு கூப்பிட்டீங்கன்னு. என்னோட உயிரை காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
மகாராஜா.
நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல பண்டிதரே. நீங்க உங்க உயிரை பத்தி கூட யோசிக்காம மறுபடியும் என்னோட உயிரை காப்பாத்திருக்கீங்க.
உங்க உயிரை விட மேலானது எனக்கு எதுவும் கிடையாது மகாராஜா. எனக்கு மட்டும் இல்ல, இந்த விஜயநகருக்கே அப்படிதான்.
மிக்க நன்றி. உங்களோட நாட்டுப்பற்று என்ன வியக்க வைக்குது. உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் இந்த விஜயநகர் இன்னமும் நல்லா இருக்கு. நீங்க இருக்கிற வரைக்கும் இங்க எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது ராமகிருஷ்ணா.
மகாராஜா, அவருக்கு ஏதாவது பரிசு கொடுங்க.
கண்டிப்பா, நிச்சயமா பண்டிதர் ராமகிருஷ்ணா இன்னைக்கு பரிசுக்கு உகந்தவர் தான். உங்களோட பரிசு என்னன்னா, உங்க உடல்நிலை சரியாகிற வரைக்கும் நீங்க இந்த அரசவைக்கு வரணுங்கிற அவசியம் இல்ல. நல்லா ஓய்வெடுங்க. இன்னைக்கு விஜயநகர பேரவையோட சாம்ராட் இந்த கிருஷ்ணதேவராயர் உங்க வீடு வரைக்கும் உங்களை கொண்டு வந்து விட போறாரு. மந்திரியாரே.
மகாராஜா,
சீக்கிரம் ராமகிருஷ்ணாவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
என்னாச்சு குருஜி, என்னாச்சு? நீங்க பண்டிட் ராமகிருஷ்ணனை மாட்டி விடுறதுதான் திட்டம் திட்டினீங்க. ஆனா அவன் நாளுக்கு நாள் ராஜாவை கவர்ந்துகிட்டே போறான்.
குருஜி, பேசாம நீங்களே அந்த விஷ லட்டு சாப்பிட்டுருங்க. உங்க வாழ்க்கையில ஒளி தெரியற மாதிரியே இல்ல.
இனிமே பண்டித ராமகிருஷ்ணனை நான் சும்மா விட மாட்டேன். அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு போதும். பிரமாதம். மகாராஜா எப்படி வாள் வீசுறார் பாத்தீங்களா? ஈட்டி வீசுறவங்க கிட்ட எப்படி தப்பிச்சார் பாருங்க. இப்படி இப்படி இப்படி. <laughs> அற்புதம் மகாராஜா. ஆஹா, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
வேற யாராவது இருக்கீங்களா? என் கூட போட்டி போட யாராவது இருக்கீங்களா? பண்டிதர் ராமகிருஷ்ணா.
இல்ல, நான் மன்னிச்சிருங்க மகாராஜா, நான் இன்னைக்கு விரதத்துல இருக்கேன்.
அப்படி என்ன விரதம் இருக்கீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா?
அது வந்து இந்த மாதிரி விரதத்துல யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாது.
இப்படி ஒரு விரதமா?
ஆச்சாரியாரே,
நானும் விரதம் இருக்கேன் மகாராஜா.
நீங்களும் விரதம் இருக்கீங்களா?
ஆனா ஆச்சாரியாரே, நீங்க எந்த மாதிரி விரதம் இருக்கீங்க?
சுமங்கலி பூஜைக்கான விரதம்.
என்னது?
குருஜி, சுமங்கலி பூஜை விரதம் பெண்கள் தான் இருப்பாங்க, நீங்க ஆணாச்சே.
என்னடா, எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும். கிரக நட்சத்திரங்களின் படி இன்னைக்கு தான் சுமங்கலி பூஜை நடத்தணும். அதனாலதான் இப்படி ஒரு நல்ல நாள்ல நான் விரதம் இருக்கேன் மகாராஜா.
அப்படின்னா என் கூட போட்டி போட இங்க யாருமே இல்ல.
மகாராஜா, என் வாழ்வீச்சு எப்படி இருந்துச்சு?
அருமை, ரொம்ப அருமையா இருந்துச்சு. நீங்க மட்டும் நினைச்சீங்கன்னா எந்த ஒரு படை வீரனையும் ரொம்ப சுலபமா வீழ்த்திடுவீங்க.
மகாராஜா, நான் இப்ப உங்களுக்கு சவால் விடுறேன். நீங்க இப்ப என் கூட வாள் சண்டை போடணும்.